இந்தியாவில் வந்து கடகரேகை செல்லும் மாநிலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் அந்த கடகரேகை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாநிலங்கள் வழியாக செல்கிறது. என்னென்ன மாநிலம்னா குஜராத்து, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், திரிபுரா, மிசோரம் ஆகிய மாநிலங்கள் வழியாக செல்லுது. இந்த கடகரேகைன்னா என்னான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பூமத்திய ரேகையை பற்றி தெரியணும். அதாவது இந்த பூமியை வந்து ரெண்டாக பிரிக்கிறது அல்லது பூமியுடைய மையப்பகுதியில் வந்து ஒரு கோடு வரையும் போது அது வந்து பார்த்திங்கன்னா பூமத்திய ரேகை என்று பெயர். இந்த பூமத்திய ரேகையுடைய வடக்கு பகுதி வந்து ஒரு கற்பனையான ஒரு கோடு வந்து வரைஞ்சிருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்றரை டிகிரியில் வந்து அந்த கோடு வந்து செல்லும். அந்த கோடு தான் கடகரேகை என்று பெயர். பூமத்திய ரேகையுடைய தெற்கு பகுதி வந்து மகர ரேகை என்று அழைக்கப்படும். இந்த கடகரேகை வந்து பார்த்திங்கன்னா அதோடைய கோடு வந்து பார்த்திங்கன்னா கற்பனையாக வரையப்பட்ட கோடு. இது வந்து கிழக்கு மேற்காக ஒரு கோடு வந்து வரைஞ்சிருக்கும். அந்த உலக மேப்பில் வந்து பார்த்தாவே தெரியும். இந்த கடகரேகை வந்து பார்த்தி பார்த்திங்கன்னா இந்தியாவை வந்து ரெண்டாக வந்து பிரிக்கும். இந்த கடகரேகை கரெக்டாக வந்து எங்கே பிரிக்குதுன்னா இந்தியாவுடைய மத்திய பகுதியை வந்து பிரிக்குது அப்படின்னு மாதிரி நான் வச்சுக்கோங்க. கரெக்டாக வந்து மத்திய பிரதேசத்தை வந்து ரெண்டாக பிரிக்கும் அப்படின்றத கரெக்டாக நான் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி பிரிக்கும்போது இந்த மேப்பில் நல்லா இந்த மேப்பை வந்து கரெக்டாக வந்து நான் வச்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குஜராத்து கண்டிப்பாக வந்து வரும், மத்திய பிரதேசம் வரும், மகாராஷ்டிரா வராது. அதே மாதிரி ராஜஸ்தான் வந்து வரும். இதை நல்லா நான் வச்சுக்கோங்க, ராஜஸ்தான் வந்து வரும். அப்புறம் சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு ரெண்டுமே ஜா ஜாவில் ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரெண்டுமே இணையாக இருக்கும் அந்த மாநிலங்கள் வந்து எப்பயுமே, அது கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இங்கிட்டு மேற்கு வங்கம் வந்து கண்டிப்பாக வரும். இதில் வந்து குழப்பக்கூடியது என்னென்னா இந்த திரிபுரா, மிசோரம் ஆகிய வந்து குழப்பம். ஏன்னா இந்த மாநிலங்களே நமக்கு எங்கே இருக்குன்னு கரெக்டாக வந்து தெரியாது. இந்த திரிபுரா, மிசோரம், மேகாலயா, இந்த அசாம், மணிப்பூர் இந்த மாதிரி மாநிலங்கள் வந்து நம்ம குழப்பக்கூடியது. அதை வந்து எப்படி நான் வச்சுக்கலாம்டா, சிம்பிளாக வந்து நான் வச்சுக்கலாம். மீசையை திருகு அப்படின்ற மாதிரி நான் வச்சுக்கோங்க. இதில் வந்து மீசை மிசோரம், திருகு திரிபுரா அப்படின்னு ஞாபகம் வரும். அடுத்து வந்து ராஜஸ்தான் மாநிலம் வந்து உங்களுக்கு வந்து குழப்பம். இந்த ராஜஸ்தான் மக்களை தான் இந்த போட்டாவில் வந்து காமிச்சிருக்கோம். அதாவது அவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் மீசை வந்து ஷார்ப்பாக வச்சுருப்பாங்க. அப்போ மீசையை திருகு, அப்போ அந்த ராஜஸ்தான் வருமா வராதா அப்படின்ட்டு டவுட் வரக்கூடாது, கண்டிப்பாக வரும். இந்த கடகரேகை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாநிலங்கள் வழியாக இந்தியாவில் வந்து செல்லுது. அதே மாதிரி பதினேழு நாடுகளை கடந்து வந்து செல்லும். சில இடத்துல பதினாறு நாடுகள்னு கொடுத்துருப்பாங்க.
அது வந்து பதினேழு நாடு. லாஸ்ட்டாக வந்து தைவான் நாடு வந்து சேர்த்துருப்பாங்க. அதே மாதிரி மூணு கண்டங்கள் வழியாகவும் இது வந்து கடந்து செல்லும். இந்த கொஸ்டின் வந்து எது கேட்பாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது கடகரேகையை கொடுத்துட்டு அவற்றில் பொருந்தாத மாநிலம் அப்படின்ட்டு எதுன்னு கேட்பாங்க. அப்படின்றப்போ மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இதைத்தான் ஆப்ஷனில் வந்து வைப்பாங்க. அப்புறம் இந்த கிழக்கு மாநிலங்கள் வந்து இருக்குது பாருங்கள், இந்த மணிப்பூர், திரிபுரா, மிசோரம் இதுவும் வந்து ஆப்ஷனில் வைப்பாங்க. கரெக்டாக வந்து நான் வச்சு அடிச்சுக்கலாம். எட்டு மாநிலங்கள். அதே மாதிரி இங்கிட்ட என்ன ஷார்ட்கட்டு, மீசையை திருகு. இதில் ராஜஸ்தான் வந்து இந்த மீசையை வந்து ஷார்ப்பாக வச்சுருப்பாங்க ராஜஸ்தான் மக்கள். இதை நான் வச்சுக்கிட்டாவே இதை வந்து ஈஸியாக வந்து நான் வச்சுக்கலாம். இந்த கண்டென்ட்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கொஞ்ச நாளாக பார்த்துட்டு வாங்க. அப்புறம் அதுவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு மெமரியில் வந்து ஸ்டோர் ஆயிரும். அதுக்கு முன்னாடி வந்து டெலிட் பண்ணிக்கலாம்.